எங்கள் அப்பா அம்மாட்ட, தெரிஞ்சவங்கள்ட்ட, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை காசு அனுப்புங்கன்னு சொல்லி 2000 5000 வாங்கி குடித்தவன் தான் நான். அப்போ அந்த கடைசி நிமிஷம் அதெல்லாம் உணர்ந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், ஏசப்பாவை நோக்கி பார்க்கிறேன். எனக்கு தெரியாது ஏசப்பா, இவங்க சொல்கிறாங்க நான் பண்ணது தவறு, நான் குடித்தது தவறு, நான் பண்ண எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி உண்மையாலுமே ஒரு மன்னிப்பு கேட்டு முடிக்கிறேன். முடிக்க முடிக்க அந்த தேவ பிரசன்னம் என்னை நிரப்புச்சு. ஹல்லேலூயா. எப்படி தெரியுமா, இந்த சுவிட்சில் போய் கை வச்சா ஒரு ஷாக் அடிக்கும் தெரியுமா, அந்த மாதிரி உச்சன் தலையிலேருந்து உள்ள கால் வரைக்கும் ஒரு 3 செகண்டு தான், சும்மா சுல்லுன்னு ஒரே ஒரு ஷாக்கு, கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரு வைப்ரேஷன், மெதுவாக பின்னாடி யாரோ தொட்ட மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல் தான், அவ்வளோதான். ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பண்ணி முடித்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய கால் 2 பெருவிரலும் சின்ன விரலும் லைட்டாக ஆடிச்சு. அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே பார்த்தாங்க. அந்த நிமிஷம் நான் மன்னிப்பு கேட்டு அந்த தேவ பிரசன்னத்தை உணர்ந்ததுக்கப்புறம் சொன்னாங்க கடைசியா, பிரதர் உங்களை ஏசப்பா தொட்டுட்டார், உங்களுக்கு விடுதலை கொடுத்தாச்சு, இனி நீங்க அவரை பிடிச்சுக்கங்க, அவரு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை செய்வார்.